நல்லா இருக்கீங்களா? தண்ணிண்ணே, வாசனை தண்ணி.
வாசிமங்கல் பாருங்கள், அசுவநாதி தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி வருது பாருங்க.
ஏன்னா மழை பெஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு வர தண்ணிண்ணே இது.
கொள்ள தண்ணி மழை பெஞ்சு கொள்ள நேரம் கழிச்சு ஒரு தலைவரே.
மழை பெய்யறப்போ வரலண்ணே.
இங்க பாருங்க, அது என்னன்னு தெரியல. நான் இன்னும் இங்கிருந்து போகல. எவ்வளோ தண்ணி வருது?
ஏண்ணே வலையை நீ போட முடியாது என்ன?
முள் அரைச்சி வருதுடா. ஆ ஆ
வலைய முள்ளு எப்படி
இங்கே பாரு,
ஒண்ணு.
முள்ளு மரம் செடியில் அரைச்சி வருதுடா.
ஓகே.
அங்கே பாரு,
சரிண்ணே, பாருங்க, பாட்டு கூப்பிடுறேன். ஆ
இங்கே பாரு, போட்டு முள்
ஆ
ஆ சரிண்ணே. ஆ சரி.
அள்ளி தள்ளிக்கிறதுடா. தள்ளி தண்ணி வேகம் வந்துக்கே தான் இருக்குது. இந்தா முள் அடிச்சு தள்ளிக்க வருது ஒரு
கூடிக்கிட்டா இருக்குண்ணே. தண்ணி கூடுதுண்ணே, கூடுதுண்ணே.
தண்ணி. அதான் அதான் இந்த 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 இடத்துல பிள்ளை பார்த்தாலும் தெரியுது.
இந்த பிள்ளை பார்த்தா தெரியுது.
தண்ணி கூட்டி தான் வருது, ஏறுது.
ஆ அப்படியே கூடுது.
இது ஆளை இழுத்துறேன்.
ஆ
ஆளை இருக்கிற அளவுக்கு இந்த பள்ளத்தில் இறங்கணும் பார்க்க.
தண்ணி நிரந்துருங்க நிறையா.
ஆ சரி.
நான் தண்ணி ஏறுறேன். நீ அப்படியே மழை நின்றாலும் கூட தண்ணி மீன் நின்றுக்கிறேன்.
ஏன்னா அந்த முள்ளு பூரா உள்ள
எவ்வளோ தண்ணி வருது பாரு. அப்பா அப்பா கூட கொஞ்சமாக வந்துச்சு, அப்படியே ஏறிடுச்சு.
தலைவரே, தண்ணி எப்படி இருக்கு பாருங்க.
ஆமாம்மா,
ஒரு மாதிரி இந்த மாதிரி எங்களுக்கு எப்படி இருக்கு? நாளைக்கு வந்து பார்த்தோம்னா கன தண்ணி இருக்கு.
இங்கே பாரு, இந்த அடிச்சிருச்சு, முள்ளு அடிச்சு தள்ளிச்சு பாரு.
தள்ளிடுச்சு. எங்க அப்படியே மண் அடிச்சிருச்சுண்ணே, பள்ளம் ஆயிடுச்சு.
ஆமாம், மண் ஆடி பள்ளம் தோண்டிக்க போச்சுல.
அப்படியே அந்த பள்ளத்தை போயிட்டே இருக்கு.
ஆமாம்,
நல்ல வேலை அந்த வீடியோ பார்க்காம போயிட்டான். போயிருந்து மீனா போயிருப்போம்.
இல்லை நான் வரலான்னு நினச்சேன். சரி இவங்க எல்லாம் யோசிப்பேன்ட்டு தான் சொல்லலை, நான் வந்து பார்க்கலாம்னு தான் நினச்சேன்.
அதான்.
பெருசா மிசால் நல்லா தரணும் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் அதான் சூப்பராக இருக்குது. இவன் அதுக்குள்ளே அடிச்சு விட்டான், உடனே ஒரு குண்டை தூக்கி போட்டான்.
பட்டாம் மண்டையிலே பள்ளத்துக்கு. ஆ
ஏப்பா
ஆனா வலை இப்ப நிக்கிறது இந்த பழம் நீ போடவே கூடாதுண்ணே.
ஆமாம்,
எப்போ வந்தாலும் அதுக்கு தான் வலையை போடணும்.
இன்னும் இந்த கொண்டு வரடா, இப்போ தான் மண் தான், இப்போ தான் கொண்டு போகுது.
கொண்டு வாங்க. அந்த அந்த அங்கே போய் சொன்னேன், அங்கே போகுது.
ஆ அங்கே ஆ
அந்த கரையை ஒட்டி போயிட்டு நிற்கிது.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ
அண்ணே, ஒரு தடவை இப்படி தண்ணி, இந்த தண்ணி தானே வந்துச்சு. அந்த வாசனை
தண்ணி அந்த கூடு ரொம்ப கூடி தம்பி. இதான் பள்ளம் தோண்டிக்க வந்துருச்சு, பள்ளம் தோண்டிக்க போயிடுச்சு, தண்ணி கூடிடுச்சு பாரு.
ஆமாண்ணே, பள்ளம் தோண்டி.
பள்ளம் இங்கேருந்து பள்ளம் அங்கே தோண்டி போயிடுச்சு
இப்போ நல்ல மழைண்ணே.
மேலே.
நம்ம இல்லை, அங்கே வந்து எனக்கு போதுமாப்பா.
நல்லா
எனக்கு இது நம்பினாவே நம்ம கிணறு ஓரளவுக்கு தாங்கி பிடிக்கேன். இந்த தண்ணி இருந்தாக்க என் கிணறு தண்ணி பத்தாது.
அடிச்சு போயிடுச்சு. ஜேண்டு.
லைட்டா குறையுது.
இல்லை இல்லை, கிடங்கு கிடங்கு தோண்டிருச்சு. தெரியல உனக்கு? இது பள்ளம் தோண்டி போயிடுச்சு.
என்ன பள்ளம் எங்கிருந்து பள்ளத்தை கொண்டு வந்துச்சு.
என்ன பள்ளம் தோண்டி போயிடுச்சு.
அதனால இந்த தண்ணி முட்டலையா?
ஆ தண்ணிலாம்
சரி.
கொண்டு வந்துச்சு பள்ளத்தை அங்கே கொண்டு வந்துச்சு.
குறையில்ல. ஆ சத்தப்பில்லை வத்தியா, பெரச்சல் வத்தியா, அப்போ நல்லா இறச்சது கிடச்சி மண்ணை தோண்டி போயிடுச்சு. நீ அதை யோசிக்க மாட்டேன் பாரு.
இந்த அங்கெல்லாம் எப்படி இடிஞ்சு விழுகுது கண்ணால் வந்துதா இடிஞ்சு விழுகுது கண்ணு.
ஆ அதில் ஊர் அந்த ஓரத்தில் உருந்து வருது ஒரு கல் மண் உருண்டு உருண்டு அந்த ஓரத்தில் உருண்டு வருது ஒரு
ஆ
ஆ
தெரியுதா?
அடிச்சுக்கிட்டே வருது.
ஆமாம், கரை மண்ணை அப்படியே அடிச்சுக்குள்ளே வருது.
ஏய் வா.
அதில் தண்ணி தாங்க
இப்போ பயந்து போக போகுது. அது பயப்படுது. இந்தா ஏய் உள்ளதை விழுக போகுதுன்னு நினைக்கிறேன்.
உளுந்தான் கமாக்கி வந்துடும்டா.
ஆ
இங்கே வந்து இதில் ஏறிடும்டா, இதில் விளையாட தான் ஏறிடும்டா. வருது வருது, விலகி விலகுன்ற மாதிரி தான் வருது.
தண்ணிலாம் குறையல. இதெல்லாம் கீழே இறங்கி இருந்துச்சு, மேலே இருந்துச்சு தண்ணி.
உள்ளாரங்கன்னா முள்ளு நல்லா குத்து குத்து முள்ளு.
எங்க அங்கே கொண்டு வச்சு இந்த பள்ளத்தை தான் இந்த வாரத்துக்கு போயிடுச்சு.
ஆ அந்த பள்ளத்துக்கு போயிடுச்சு. அந்த பள்ளத்துக்கு அடிச்சு போயிடுச்சு.
சவுண்ட போருங்க. அது இடிக்கு இதுக்கு
அடிச்சு வட
வடக்க வருங்க சமானத்தை.
வேணாம்.
அஸ்வான் நதியில் தண்ணி பாருங்கப்பா. தண்ணி கூடிடுச்சு, ரொம்ப தான் வருது. டேய் தண்ணி கூடிடுச்சு. இந்தா இதில் பாரு, இதை பள்ளம் போட்டுச்சு.
சவுண்ட கூடுங்க. இந்த பழத்துக்கு விடுங்கண்ணே.
இதில் அடிச்சு பள்ளம் தோணுது பாரு. இதில் பள்ளம் விழுந்துச்சு பாரு.
அந்த பழத்தை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ மண் எவ்வளோ எவ்வளோ தான் ஆரம்பிச்சிச்சு பாரு. ஆ இதில் இடிச்சு தோண்டிருமுடா தம்பி. இந்த இதில் இப்படியே தோண்டிக்க போதா? இப்படியே தோண்டிச்சா நேரம் அப்படியே நேரம் ஓடிடுறான் பள்ளத்தில். ஆமாம்,
ஆனாண்ணே அண்ணே இது எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருண்ணே.
என்னதுடா?
பள்ளத்து நோய்க்கு கரெக்டான மாலுக்கு வேலை செஞ்சு வச்சிருக்காம பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இது மண்ணுக்குள்ள ஈரம் இல்லாம இருக்குங்க.
ஆ
அடிச்சுக்கிறது
களிமண்ணு போடணும், அப்படி ஒரு களிமண்.
அப்படி. ஆ ஆ
அதான் கரைய மாட்டேங்குது. மண் அப்படியே ஒட்டுது மாமாவு.
அங்க அடிச்சு வந்ததாதான்
வரேன்னு நினைச்சேன், வந்ததே அது.
இந்த எல்லாம் இருந்துச்சு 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 தோண்டி வச்சுருந்தாங்க.
இது என்ன
கேமரா கொடுங்க. எத்தனை மணி பார்த்துக்கிறேன். எத்தனையா?
நினைக்கிறேன்,
முள்ள பாரு, போர் முள்ள ஏற்றுக்கிறது
ஏ
முள்ள போர் முள்ளு
ஆ அந்த வருது பாரு, இங்கே வரு. அடிச்சு நேரம் தூக்கி வருது பாரு.
கொண்டு. ஆனால் இது உள்ள வச்சுன்னா மிதந்துக்கே போயிருங்க.
ஆ ஆ
மிதக்கு தாண்டி மிதப்பி கொண்டு போயிருங்க.
ம் அப்படியே வாங்க தம்பி. ஏ வாங்கப்பா, இருட்டாயிருச்சுப்பா. அடிச்சு இழுத்துருச்சு.
10 ரூபாய்க்கு எடுத்துக்கிறீங்க. ஆ,
நம்ம எல்லாமே கொஞ்சம் ஒரு வருஷம் தான். மறுபடியும்
நிம்மதியா இருக்கேன்.
ஆமாம், தண்ணி பூ தண்ணி வந்திருக்குல்ல.
அங்கே தவுது நல்லா.
அதான்.
மண்டிக்குள்ளேயே தவுது.
பூ தண்ணி ஏறிச்சுல.
புது மழை தண்ணிக்கு எதுக்கு?
ஆமாம்.
மீன் இந்த மண்ணுக்கு கிடுக்குன்னு போயிருக்குங்க.
ஆ.
இந்த போல அந்த களிமண்ணுக்கு.
களிமா மண்ணுக்கு.
நுரைக்குள்ள எப்படி தவுது அந்த மீன்?
பழைய ஐடி இல்லையா?
நுரைக்கல. ஆ ஆ.
நேற்று அவனுக்கு நீ தான் அவனுக்கு.
ஆ, அண்ணன் வாங்கிட்டாங்க.
ஆ.
எப்பா, தண்ணி இங்கே ஏறிச்சு இருப்பா.
அதான்
இப்படி.
அந்த இதில் ஏறி அப்போ லைட் ஏறி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஏறிச்சு, மேலே ஏறிச்சு.
பள்ளமா இருக்கு.
இந்த ஏறிச்சு. இதில் வந்து அந்த மேடு கொஞ்சம் நல்லா மேடாக இருந்துச்சு.
1 ஹவர் தண்ணி இந்த மாதிரி வந்துச்சுங்க, நெருக்கி பார்க்கேன்.
சடையண்டி நெம்பு சடையண்டிட்டு அம்மா.
ஆ ஆ ஆ.
இது ஓட.
ஆ ஆ ஆ ஆ.
மீன் நல்லா போயிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், தண்ணி தண்ணி போயிடுச்சாங்க.
ஆமா.
ஆ, மூடிடுச்சு. இந்த மேடை மூடிடுறேன். இந்த மேட்டில் மூடிடுறேன்.
சேர்ந்து ஒன்று சேர்த்துட்டு.
ஆ, ஒன்று சேர்த்துருச்சு.
இது கம்மியாக இருந்துச்சானே?
ஆ ஆ.